Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹேர் கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஹேர் கேர் எதுக்குன்னா, எனக்கு வந்து முடி ரொம்ப கொட்டுது. சரி, அதுக்காக தான் ஒரு home remedy பண்ணலான்ட்டு இருக்கேன். அது என்ன, அதுக்கு என்னென்ன தேவைன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நான் ஒரு ஹேர் பேக் தான் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஹேர் பேக்குக்கு ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிறேன். நெல்லிக்காய் பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதுலேருந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிறேன். என்னோடய தலை முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது கடுக்காய் பொடி, இதுவும் நாட்டு மருந்து கடையிலேருந்து தான் வாங்கினேன். இதுவும் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களோட முடி எந்த அளவோ அதுக்கேற்ற மாதிரி முன்ன பின்னே எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த 2-2 ஸ்பூன் அளவுக்கே போதும். அடுத்தது கற்றாழை, ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல் எடுத்திருக்கேன். அந்த உள்ளே இருக்க பல்ப் மட்டும் இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே முடி ரொம்ப கொட்டுதுன்னா நம்ம வேர்க்கால்கள் வலுவிழந்திருக்கும், அதுக்கு வலு கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ அதுக்கேற்ற பொருட்கள் தான் எடுத்திருக்கேன். இதை மாதத்தில் ஒரு 2 முறை தேய்ச்சிட்டு தலை குளிச்சோன்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இந்த ரெமெடி எனக்கு சொன்னாங்க. ஸோ அதனால் இதை நான் ட்ரை பண்ண போகிறேன். நம்ம ஸ்கேல்பில் என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தா தான் முடி கொட்டுறது மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிற்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. நான் இந்த மாதிரி வகுடு எடுத்து தலையை சிக்கு உடைச்சிட்டேன். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கலவையை எடுத்து நம்ம ஸ்கேல்பில் நல்லா அடியில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். முடியில் மட்டும் படக்கூடாது, நல்லா அந்த முடியோட வேர்க்கால்களையும் நல்லா படுற மாதிரி தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு லேயராக பிரித்து பிரிச்சுட்டு நம்ம இந்த கலவையை அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதை ஒரு 1/2 an hour அளவுக்கு அப்படியே ஊற விட்டுட்டு அடுத்தது நம்ம ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு தலை குளிச்சிடலாம். ஓகே, நான் இப்போ தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டேன். நம்ம எந்த ஒரு ரெமெடி யூஸ் பண்ணுறதுனாலும் நம்மளுக்கு அதோட ரிசல்ட் உடனே தெரியாது. அதை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது தான் அதோட நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நானும் இப்போ தான் இதை யூஸ் பண்ணுறேன். நானும் ஒரு
3 மாதம் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.